நூற்றம்பது ரூபா குவார்டர். அந்த லோயர் ரேஞ்சு சார மதுவை குறைத்து விட்டு மீடியம் ரேஞ்சு, ப்ரீமியம் ரேஞ்சு மதுவை அதிகமாக சப்ளை செய்கிறாங்க. அதோட குவார்டர் விலை என்ன ஆகும்னா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா ஆகும். நூற்றம்பது ரூபா குவார்டர் குடிக்கிறவன் எப்படி இரநூத்தம்பது ரூபா காசு கொடுத்து வாங்க முடியும்? ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மதுபானங்கள் விற்பனை ஆகாமல் டாஸ்மாக் அவுட்லெட்ஸில் தேங்கி நிற்கின்றன. இப்போது ராணிப்பேட்டை மாவட்டம்னு எடுத்துக்குவோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மொத்தமாக ரெண்டு லட்சம் பாட்டில் ஒரு நாளைக்கு விற்கிதுன்னு வச்சுக்கோங்க. சாஃப்ட்வேரை இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா அது மூணு லட்சம் ஆகுது. என்னடா அது இவ்வளோ ஸ்பைக் ஆகுதுன்னு கேட்டால் சத்தம் இல்லாமல் கணக்கு இல்லாமல் விற்றுக்கிட்டு இருக்காங்க. டாஸ்மாக் கடை அங்கே இல்லைன்னா மணமகிழ் மன்றத்தில் சேல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும். இந்த டாஸ்மாக் கடையை மூடுன்றதுக்காக உள்ளூரில் ஒரு ரவுடியை விட்டு தான் அந்த கடையில் பெட்ரோல் கொண்டு வீச வைக்கிறது. முத முறை வீசினோடனே கடமையில் விழுந்துருச்சு. ரெண்டாவது முறை வீசுறப்ப தான் அந்த எம்ப்ளாய் அடிபட்டு செத்துட்டான். மூணாவது முறையும் அதே ஆள் வீசுறான். நாம் நினைத்ததையெல்லாம் விட மாபெரும் ஊழல் இந்த டாஸ்மாக்கில் நடந்திருக்கிறது. இதன் காரணமாக தான் இவர்கள் வகையாக சிக்கியிருக்கிறார்கள். நான் இன்றைய ஆட்சியாளர்களையும் கேட்க கேட்டுக்கொள்கிறேன், அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். என்ன காரணன்றதை நீங்கள் நான் பேசி முடிக்கும்போது புரிந்து கொள்வீர்கள். தயவு செய்து இந்த டாஸ்மாக்கை, டாஸ்மாக்குன்னு இல்லை, இந்த மது விற்பனையை தயவு செய்து தனியாரிடம் விட்டு விடுங்க. இந்த குடிச்சிட்டு காசு கொடுத்து வாங்கி குடிச்சிட்டு அழியிற குடும்பங்கள் அது தனி. டாஸ்மாக் ஊழியர்களே மிகவும் மோசமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு இப்போ இந்த இதே நிகழ்ச்சியில் தான் நம்ம பேசணும். வெறும் விளம்பரங்களால் வார்த்தை ஜாலங்களால் தான் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, சொல்கிறது எதையுமே செய்யறதில்லைன்னு ரெண்டு சம்பவங்களை சொல்லிவிட்டு நான் போகணும். இதையும் நான் கோரிக்கையாகவே துறை அமைச்சர் மற்றும் முதலமைச்சருக்கு கோரிக்கையாகவே வைக்கிறேன். அக்டோபர் மாதம் இந்த கவர்மெண்ட் வந்த உடனே அக்டோபர் மாதம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு டாஸ்மாக் கடையில் துளசிதாஸ், ராமு ஆகியோர் வந்து டாஸ்மாக் சேல்ஸ்மேனாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க கடையெல்லாம் முடிச்சுட்டு இரவு பத்து பதினோரு மணிக்கு மேல் வரும்போது யாரோ அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கி எடுத்து சுடுறாங்க. அதில் துளசிதாஸ்ன்றவர் செத்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் யாரோ அந்த சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களை என்கவுண்டர்லாம் பண்ணாங்க. துளசிதாஸ்ன்றவர் இறந்துட்டார். இது தொடர்பாக பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று முதல்வரோட செய்தி குறிப்பு வெளியிடுகிறது, அறிவிப்பு, முதல்வரோட அறிவிப்பு. இந்த சம்பவத்தில் உயிரிழந்த துளசிதாஸ் அவர்கள் மாற்றுத்திறனாளி பணியாளர் என்பதை அறிந்த முதலமைச்சர் அவர்கள் துளசிதாஸ் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கிடவும், அவரது குடும்பத்தினரின் ஏழ்மை நிலையை கருத்தில் கொண்டு துளசிதாஸ் அவர்களின் மனைவி திருமதி சுமதி அவர்களின் கல்வி தகுதிக்கு ஏற்றவாறு கருணை அடிப்படையில் உரிய பணியை வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளார். தேதி வந்து பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. இன்றைக்கி வரைக்கும் வேலை கொடுக்கல.
பத்து லட்சம் கொடுத்தாங்களா?
பத்து லட்சம் போயிருக்கோம், இன்றைக்கி வரைக்கும் வேலை கொடுக்கல. அப்பா அப்பான்றீங்களே, அப்பா செத்து போட்டார், கொடுக்க வேண்டியது தானே. இரண்டாவது, இது வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது முக்கியமாக இதை பற்றி விரிவாக பின்னாடி பேசுகிறேன். சிவகங்கையில் பள்ளத்தூர்னு ஒரு இடத்துல ஒரு டாஸ்மாக் கடை இருக்குது. அந்த டாஸ்மாக் கடையில் தொடர்ந்து மூன்று முறை பெட்ரோல் குண்டு வீசப்பட்டுள்ளது.
அதில் இரண்டாவது முறை பெட்ரோல் குண்டு வீசப்படும் போது டாஸ்மாக் பணியாளர் அர்ஜுனன், நாற்பத்தாறு வயது அர்ஜுனன் என்பவர் அந்த பெட்ரோல் பாம்பு வச்சுல கடை உள்ளே போடுறாங்க, லிக்கரெல்லாம் சேர்ந்து எரிஞ்சு எரிஞ்சு ஃபார்ட்டி பர்சன்ட் பேர்னு இறந்துறாரு. இவருக்கும் பத்து லட்சம். அர்ஜுனனை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவரது குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் வழங்கிடவும் குடும்பத்தில் ஒருவருக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளேன். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ப்ரெஸ் ரிலீஸ். இதற்கும் இன்று வரை வேலை வழங்கவில்லை. இந்த சிஎம் ஆஃபீஸில் நாலு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, ஏகப்பட்ட அதிகாரிகள் வேலை செய்கிறார்கள். அவர்களோட வேலை இதெல்லாம் ஃபாலோ பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தானே. இது யாரோட அறிவிப்பு? முதல்வரோட அறிவிப்பு. இது இன்னும் இத்தனை வருஷமாக செயல்படுத்தப்படாமல் இருக்குன்னா நீங்கள்லாம் எதுக்கு சிஎம் ஆஃபீஸில் இருக்கீங்க? மாமூல் வசூல் பண்ணுறதுக்கு மட்டுமா? இதெல்லாம் குறைந்தபட்சம் இல்லையா? இதை செய்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த அமலாக்கத்துறை இந்த டாஸ்மாக்கில் வந்தது தொடர்பாக ஃபேக்ட்ரிக்கு வராமல் நேரடியாக டாஸ்மாக் கடைகளுக்கு இந்த மதுபானங்களை அனுப்பி வரி ஏய்ப்பு செய்ததில் ஏகப்பட்ட இது நடந்திருக்கு அப்படின்ட்டு நம்ம பேசணும். அண்டு பலருக்கு வந்து எவ்வளவு வரி எவ்வளவு மதுபானன்றதும் தெரியாது. ஒரு பில்லு நம்மக்கிட்ட கிடச்சிருக்கு. அந்த பில்லில் இருக்க தொகையை சொன்னால் உங்களுக்கு என்ன, எவ்வளோ டேக்ஸு எவ்வளோ காஸ்ட் அப்படின்றது தெரியும். நூற்றி எண்பது பாட்டில்கள், ஐநூற்றி ஐம்பது பாட்டில்கள் கொண்ட ஒரு கேஸோட விலை, ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரியோட விலை அஞ்சு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய். அதற்கப்புறம் அதில் எக்ஸைஸ் டியூட்டி போடுது, எக்ஸைஸ் டியூட்டி வருது. மதிப்பு கூட்டு வரி, நம்ம அன்றைக்கி ஜிஎஸ்டின்னு தவறாக சொல்லியிருந்தோம், வேட்டு மதிப்பு கூட்டு வரி வேல்யூ ஆடட் டேக்ஸு ஐம்பத்தெட்டு பர்சன்ட். இந்த வரி எக்ஸைஸ் டியூட்டி மற்றும் வேல்யூ ஆடட் டேக்ஸ் சேர்ந்த பிறகு ஐந்து லட்சத்தி ஆறாயிரம் ரூபாயாக இருந்த அந்த அடக்க விலை பத்தொன்பது லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயாக உயர்கிறது.
வேட் எவ்வளோ சார்?
வேட்டு ஐம்பத்தெட்டு பர்சன்ட்,
இது எக்ஸஸ் டியூட்டி.
மீதி இதில் பர்சன்டேஜ் போடலை. எக்ஸைஸ் டியூட்டி காலவரி தான் அதிகம்.
ஆனால் கலால் வரி தான் அதிகம் இல்லை?
ஆமாம், கிட்டத்தட்ட ரெண்டு ஒன்றா வருது, ரெண்டாக ஒன்றா வருது.
ரெண்டு ஒன்று வரும்.
அதாவது ரெண்டும் இது ஐம்பத்தெட்டுனா அதுவும் இது வே ஐம்பத்தெட்டு பர்சன்ட் வேட்டு எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வருது. எக்ஸைஸ் டியூட்டி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வருது. அப்போது அறுபது பர்சன்ட் வரும்னு வச்சுக்கோங்க. அப்போ அஞ்சு லட்ச ரூபா சரக்குக்கு பதினஞ்சு லட்ச ரூபா டேக்ஸு. அப்போது பதினஞ்சு லட்ச ரூபா டேக்ஸை கட்டாமல் நீங்கள் எடுத்துக்கிட்டு கம்மி விலைக்கு யாரும் விற்க போகிறதில்ல, அடக்க விலைக்கு யாரும் விற்க போகிறதில்ல. அதே விலைக்கு நீங்கள் விற்றீங்கன்னா எவ்வளோ லாபம்? நூற்றம்பது பர்சன்ட் லாபம்.
இப்போது டாஸ்மாக் சில்லறை விற்பனை மூலமாக இந்த ஊழல் நடைபெற்றுள்ளது என்று நான் சொன்னேன். டாஸ்மாக்கில் எப்படி நடக்கும் என்று கேட்டபோது உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து எப்படி இந்த பணத்தை தனியாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வண்டி வந்து நிற்கிது, டாஸ்மாக் வண்டி. இதில் பத்து பெட்டி இறக்குறாங்க இன்றைக்கி. பத்து பெட்டி இறக்கிட்டு இந்த பத்து பெட்டியை நீங்கள் வர வைக்கணும். பத்து பெட்டியை வர வச்சுட்டு வைக்க சொல்லிவிட்டு ரெண்டு பெட்டி எக்ஸ்ட்ரா அனுப்புவாங்க. இந்த பத்து பெட்டியை விற்றுட்டு கணக்கில் கொடுத்துருங்க, இந்த ரெண்டு பெட்டியை விற்று காசை வச்சுக்க, நாளைக்கு நான் வந்து வாங்கிக்கிறேன். புரியுதா?
ஒவ்வொரு டாஸ்மாக் கடைக்கும் தனித்தனியாக போய் வாங்குவாங்க அதை, அப்படி தானே?
ம். ஒரு நாள் இந்த கலெக்ஷனை வாங்குற, அது சேர்த்து அந்த கலெக்ஷனை வாங்கிட்டா முடிஞ்சு போச்சே. அந்த ரெண்டு பெட்டி தனியாக வந்துச்சுல, அதுலேருந்தா உனக்கு கொஞ்சம் புரியுதா உங்களுக்கு ஸ்கேமு? இது மட்டும் அல்ல, ஃபஸ்ட்டு மது விலக்குன்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் ப்ராமிஸ் பண்ணாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் படிப்படியாக மதுவிலக்கு என்று சொன்னார்கள். நினைவு இருக்கிறதா?
இல்லை, எங்கள் படிப்படியாக அதிகரிச்சிருக்கு.
மதுக்கடைகளின் எண்ணிக்கை குறைப்போம்னு சொன்னாங்க, நினைவு இருக்கா? மதுக்கடைகளின் எண்ணிக்கையை இவர்கள் அதிகரிக்கவில்லை. டாஸ்மாக் அவுட்லெட்ஸோட எண்ணிக்கையை அதிகரிக்கல. அப்புறம் ஒரு ஐம்பது கடை ஏதோ மூணு கூட ஒரு அறிவிப்பு வந்ததுன்னு நினைக்கிறேன்.
அது வந்து கோர்ட் வந்து உத்தரவிட்டாங்க, நெடுஞ்சாலை பக்கத்தில் இருக்கிற
நெடுஞ்சாலை இது மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு குறைச்சாங்கன்னு சொல்லிட்டு வந்த புதுசில் ஏதோ அறிவிப்பு வந்தது. இந்த அரசு வந்த பிறகு மணமகிழ் மன்றங்கள் என்ற பெயரில் தனியார் மதுக்கூடங்கள் ஆயிரத்திற்கும் அதிகமாக லைசன்ஸ் வழங்கியிருக்கின்றன. தனியார் மதுக்கூடங்கள்லாம் என்ன?
பார், ரெஸ்டோ பார் அந்த மாதிரி.
கிளப்பு. அங்கே என்ன வேலைன்னா, இப்போ நீங்கள் ஒரு leo வுக்கு ஒரு மணமகிழ் மன்ற லைசன்ஸ் தர்றோம். leo என்ன பண்ணணும்னா அதுக்குன்னு சில ரூல்ஸ்லாம் இருக்குது. அந்த ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி leo டாஸ்மாக்லேருந்து தான் leo வும் மது வாங்கணும். இப்போ டாஸ்மாக் நிறுவனத்துக்கு ஒரு குவார்ட்டர் பாட்டிலோட விலை நூற்றம்பது ரூபா இல்லையா? மணமகிழ் மன்றத்துக்கு அந்த விலைக்கு தானே கொடுக்கணும். மணமகிழ் மன்றத்துக்கு இருபது சதவீதம் கம்மி. என்ன ரீசன்னா, இங்கே நான் எம்ப்ளாயி போட்டு சம்பளத்தை கொடுக்குறேன், அந்த செலவில் அங்கே இல்லை இல்லை, அதனால் கம்மி விலைக்கு. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எஃப்எல் டூ லைசன்ஸ்கள் இந்த ஆட்சியில் வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட எஃப்எல் டூ பார்ஸ் இருக்குல்ல, இந்த லைசன்ஸ் எல்லாம் எங்கே வழங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலையே ஒரு டாஸ்மாக் அவுட்லெட் அதிக சேல்ஸ் ஆகிற கடை ஒன்று இருக்கும்ல, அதுக்கு பக்கத்தில்.
ஏன் அப்படி சார்?
அங்கே தான் சேல்ஸ் அதிகமாகுது. அதுக்கு பக்கத்தில் லைசன்ஸ் கொடுத்து நீங்கள் பார் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த டா அதோடு ஒட்டி இருக்கக்கூடிய இணைந்த டாஸ்மாகோடு ஒட்டி இருக்கக்கூடிய பாரில் எவன் குடிக்க போவான்? டாஸ்மாக் பார்க்க போயிருக்கியா? எப்படி இருக்கும்?
கலீஜாக இருக்கும்.
கலீஜாக இருக்கும். மணமை ஆமாம், வேறு வழி.
எவ்வளோ கலீஜாலும் அங்கே உட்காந்து குடிப்பாங்க.
இன்று அப்படி அல்ல. மணமகிழ் மன்றம்னா தனியார், லைட்டு கீட்டெலாம் போட்டு ஏசி போட்டு நல்ல தரமான உணவுலாம் வச்சு வச்சுருப்பான். இப்போது அதே விலைக்கு அங்கே கிடைக்கும்போது ஒரு கன்சியூமரு இந்த கலீஜ் பாருக்கு போவானா நல்ல பாருக்கு போவானா?
நல்லா பாருங்க,
அப்போ டாஸ்மாகோட சேல்ஸ் என்ன ஆகும்?
டவுன் ஆகும்.
எதற்காக ஒரு அரசு நிறுவனத்தை நட்டப்படுத்திட்டு தனியாருக்கு எதுக்கு கொடுக்கணும்? ஏமா கொடுக்கணும் சொல்லுங்கள். இப்போ ஒரு leo கேட்டிங்களா, நீங்கள் கேட்டிங்களா, ஏன் அதே இடத்துல கொடுக்கணும், அதிக விற்கிற கடையில் கொடுக்கணும்னு?
அதாங்க.
அப்போ அதிக இப்போ இப்போ தெரியுதுங்களா?
இப்போ வந்து அந்த அது அந்த ம்
இருங்க வர்றேன். இப்போது இங்கே ஒரு அதிகமாக சேல்ஸ் ஆகிற கடையில் போய் அந்த இடத்துல போய் எதுக்கு சார் இன்னொரு எஃப்எல் டூ லைசன்ஸ் கொடுக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்க? அந்த எஃப்எல் டூ லைசன்ஸில் ஃபேக்ட்ரிலேருந்து டேரெக்டாக சப்ளை பண்ணலாமா?
அந்த ஓனருக்கும் கம்பெனிக்கும் டைப் அப்படி தானே?
முடிஞ்சா? ஆமாம், முடிந்ததா? அப்போ இங்கே ஆகிற சேல்ஸ் பூரா அங்கே மூவ் ஆகுதா? இப்போது இதை கண்டுபிடிக்கலாம் இல்லையா? அண்ணா நகரில் ஒரு கடை இருக்குது. அந்த அண்ணா நகர் கடையில் மாதம் ஒரு லட்சம் பாட்டில் விற்றுக்கிட்டு இருந்துச்சு.
இன்னொரு கேள்வி கேட்கணும் சார்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
டாஸ்மாக்கில் கொடுக்குற பாட்டிலே வந்து மன்னர் மகள் மன்றத்தில் அதே பாட்டில் கொடுக்க மாட்டாங்களா? வேறு பாட்டில் தான் கொடுப்பாங்க.
நல்ல குவாலிட்டி கொடுப்பாங்க அவங்களுக்கு. அதே பாட்டில் தான் கொடுக்கணும். ஆனால் டாஸ்மாக்கில் குவாலிட்டியை குறைக்கிறது, கேட்குற பிராண்டை கொடுக்கறது இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பியரில் பாப்புலர் என்ன பிராண்டுப்பா?
பட்வைசர்,
அது உலக அளவில் இங்கே அவைலபிளாக இருக்கிறத சொல்லுங்கள்.
கிங்ஃபிஷர் இருக்கும்,
கிங்ஃபிஷரு. இப்போ இந்த டாஸ்மாக் கடையில் கிங்ஃபிஷர் இல்லை, பக்கத்தில் மணமகிழ் மன்றத்தில் கிங்ஃபிஷர் இருந்தால் எங்கே போவீங்க?
கிங்ஃபிஷர் தான் போவான்.
இப்போ சேல்ஸ் எப்படி அதிகரிக்கும்? இன்னொன்று, இந்த ஊழல் பெரிய அளவுக்கு எப்போது வெளியே வருகிறது என்றால், நம்ம இரண்டு மூன்று நாளைக்கு முன்னாடி மதுப்பிரியர்களுக்கு ஒரு நற்செய்தி பில்லு கேளுங்கன்னு சொல்லியிருந்தோம், நினைவு இருக்கா?
ஸ்கேன் பண்ணுவாங்க,
எண்ட் டு எண்டு ட்ராக்கிங்னு நான் சொன்னேன். ஃபேக்ட்ரியிலேருந்து இங்கே வரைக்கும் ட்ராக் ஆகிடுச்சுன்னு சொன்னேன்ல. இது ஒரு ஏழு எட்டு மாவட்டங்களில் எழுபது சதவீதம் இம்ப்ளிமெண்ட் ஆகிடுச்சு, மீதி தாங்க அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா? அந்த இம்ப்ளிமெண்ட் ஆன பிறகு அக்கௌண்ட்ஸை செக் பண்ணால் திடீர்னு சேல்ஸில் ஸ்பைக் இருக்குது. இப்போது ராணிப்பேட்டை மாவட்டம்னு எடுத்துக்குவோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மொத்தமாக ரெண்டு லட்சம் பாட்டில் ஒரு நாளைக்கு விற்கிதுன்னு வச்சுக்கோங்க. சாஃப்ட்வேரை இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா அது மூணு லட்சம் ஆகுது. என்னடா அது இவ்வளோ ஸ்பைக் ஆகுதுன்னு கேட்டால் சத்தம் இல்லாமல் கணக்கு இல்லாமல் விற்றுக்கிட்டு இருக்காங்க.
சரி, இப்போ வந்து உங்களுக்கு ஸ்கேன் பண்ணால் கண்டிப்பாக அது வந்து நீங்கள் அக்கௌண்ட் காட்டணும் சார், கணக்கு காட்டணும், ஆடிட் பண்ணுவாங்க, இதெல்லாம் இருக்குது. பட் அதில் வந்து நான் எப்படி வந்து குடோன்லேருந்து வர சரக்கு விற்பேன்?
அதனால தான் மாட்டிக்கிச்சுன்றேன்,
யோசிக்கல அவங்க.
வேற வழி இல்லை. இத்தனை லட்ச ரூபாய்க்கு சாஃப்ட்வேர் டெண்டர் கொடுத்தாச்சு. சாஃப்ட்வேரோட நோக்கமே எண்ட் டு எண்டு ட்ராக்கிங்கு. பல மாநிலங்களில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, சத்தீஸ்கரில் இருக்குது, கொடுத்தாச்சு, இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையா ரெண்டுலையான்னு எனக்கு நினைவில்லை, சாஃப்ட்வேர் ட்ராக்கிங் சாஃப்ட்வேர்னு சொல்லிட்டு வெறும் இந்த எலக்ட்ரானிக் பில் அடிக்கிற மிஷினை மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ட்ராக்கிங்கே கொண்டு வரல. அந்த பில் அடிக்கிற மிஷினை ஒரு ரெண்டு நாள் யூஸ் பண்ணிட்டு பில் தூக்கி போட்டாங்க. அது சாஃப்ட்வேரே கிடையாது. அது இப்போது இம்ப்ளிமெண்ட் ஆகிடுச்சு. ஏன்னா பல மாநிலங்கள் இதை பண்ணிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்சிஸ்ட் பண்ணுது. ஏன்னா வரி தனியாருக்கு போதில் கட்ட வேண்டிய வரி தனியாருக்கு போச்சுன்னா மத்திய அரசுக்கு தான் நஷ்டம். ஸோ அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா வேறு வழி இல்லாமல் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. பண்ண உடனே டக்குன்னு சேல்ஸில் ஸ்பைக்கு. கேட்குறது கரெக்டான கேள்வி. எப்படி ட்ராக்கிங் இருக்கும்போது எப்படி விற்க முடியும்? அதனால தான் கூடுது.
ஒன்று ஒன்றே மாற்றிக்கிட்டாங்க.
அப்போ இவ்வளவு நாளாக எங்கே போச்சு? திடீர்னு ஒரு லட்சம் பாட்டில் அதிகரிக்காது அல்லவா? இதுதான் சிக்கல். எல்லாரும் சேர்ந்து கொள்ளையடிக்கிறாங்க. டாஸ்மாக்கு கேட்டால் எல்லாரும் கொள்ளையடிக்கிறாங்க. Everybody is happy. சேல்ஸ்மேனிலேருந்து டாஸ்மாக் empty வரைக்கும் எல்லாரும் ஹாப்பி. டாஸ்மாக் வந்து ஒரு போர்டு, டாஸ்மாக்ன்றது ஒரு கார்ப்பரேஷன் இல்லையா?
ஆமாம், கவர்மெண்ட்.
அது செமி கவர்மெண்ட் பாடி. அது அதை நிர்வாகம் செய்வது ஒரு போர்டு, அதிகாரிகள் அடங்கிய ஒரு குழுமம். அந்த குழுமத்தின் உறுப்பினராக, தலைவராகவும் உறுப்பினராகவும் இருப்பவர் யார் என்றால் தமிழக அரசின் உள்துறை செயலாளர். இப்போ முதலமைச்சருக்கு நேரடியாக பொறுப்பு வருதா? எஃப்எல் டூ லைசன்ஸ் இப்போ இந்த டாஸ்மாக்கு கடையில் மதுவை எப்படி வைக்கணும், என்னென்ன ஸ்டாக்கு வைக்கணுன்ட்டு ஏராளமான நிபந்தனைகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் இந்த எஃப்எல் டூ லைசன்ஸ் இருக்கக்கூடிய பார் இருக்குல்ல, எஃப்எல் டூ மணமகிழ் மன்றங்கள் இருக்குல்ல, இந்த மணமகிழ் மன்றங்களை எப்படி வைக்கணும், எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு எந்த விதமான விதிமுறையும் இல்லை. இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், டாஸ்மாக் கடை எத்தனை மணிக்கு திறக்கும்?
பன்னெண்டு மணி,
மூடுறது
பத்து மணி.
பத்து, பார்ஸு லெவன் டு லெவன், அது தனியார். இன்னொன்று, மது விற்பனை செய்கிறதே குறைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் நீங்கள் தனியாரை ஊக்குவிச்சிங்கன்னா, நீங்கள் அரசு நிறுவனம். நான் ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு மாதமும் அந்த சேல்ஸில் ஏதாவது அப்நார்மலாக குறைஞ்சிச்சுன்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அது ஏன் குறையுதுன்றதை சோதனை பண்ணணும். ஏன்னா கலாச்சாரம் அங்கே விற்கிதுன்னு அர்த்தம். இப்போ சேல்ஸ் இப்படி டிப் ஆகிட்டு இருக்குல்ல, இது ஏன் நீங்கள் இவ்வளோ நாளாக கண்டுபிடிக்கல? இன்னொன்று, சேல்ஸ் டிப் ஆகிறதுனால அரசுக்கு வருவாய் இழப்பு, எங்கே போகுது இந்த ரெவன்யூன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம். இன்னொன்று, இப்போ இந்த ஆயிரம் மணமகிழ் மன்ற லைசன்ஸுகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறேன். இப்போது ஒரு கவர்மெண்ட்டு ஒரு அக்கௌண்டிங் ப்ராசஸ்க்காக டாஸ்மாக்கில் எவ்வளோ சேல்ஸுன்றதை எவ்வளோ சேல்ஸுன்றதையும் மணமகிழ் மன்றங்களில் எவ்வளோ சேல்ஸுன்றதையும் நீங்கள் தனித்தனியாக அக்கௌண்ட் பண்ணணும். இதானே கரெக்டு, சரியான கணக்கீடு முறை. ரெண்டையும் சேர்த்து டேலி பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். மணமகிழ் மன்றத்தில் இவ்வளோ சேல்ஸ் ஆகுது, இங்கே இவ்வளோ சேல்ஸ் ஆகுது, அங்கே இவ்வளோ சேல்ஸ் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு ஈக்குவலாகவோ இல்லை அதை விட அதிகமாகவோ சேல்ஸ் அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுன்றதை நீங்கள் பார்க்கணும்.
ஆமாம், நீங்கள் மணமகள் மாற்றங்கள் இருக்குல்ல, எஃப் டூ லைசன்ஸ், அது குறைக்கிறத கம்மி, கொடுக்குறத கம்மி பண்ணணும்.
கொடுக்கறத கம்மி பண்ணணும். அப்படி இல்லைன்னா அதற்கு நிகராக தரத்தை உயர்த்தணும். டாஸ்மாகோட இணைந்திருக்கக்கூடிய பார்களோட தரத்தை உயர்த்தணும். அவன் அங்கே போகிறான், இதை உயர்த்தணும். என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? இந்த எஃப்எல் டு மணமகிழ் மன்றங்களோட சேல்ஸையும் டாஸ்மாகோட சேல்ஸையும் ஒன்றா இணைச்சிட்டாங்க. இப்படி ஒரு வினோதமான கணக்கீடு முறையை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, அது எப்படி அனுப்பாங்க சார்? அது தனியார் தனியார் வச்சு நடத்துறது.
இணைச்சிருக்காங்க. இந்த அது தனி, ஆமாம், ரெண்டையும் இணைச்சு தான் இன்றைக்கி கணக்கு கொடுத்துட்ருக்காங்க கவர்மெண்ட்டுக்கு.
இது வந்து அரசோட
இந்த நவீன முறையை அறிமுகப்படுத்தியவர் இப்போது டாஸ்மாகின் மேலாண் இயக்குநராக இருக்கக்கூடிய திரு விசாகன் ஐஏஎஸ். உலகத்தில் எங்கேயாவது இந்த மாதிரி பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? என்ன ரீசன்னா, அங்கே எவ்வளோ சேல்ஸு இங்கே எவ்வளோ சேல்ஸுன்னு நீங்கள் டிஃப்ரென்ஷியேட்டே பண்ண முடியாது. மொத்தமாக சேல்ஸு. அப்போ தானே நீங்கள் நேரடியாக மது ஆலையிலிருந்து மணமகிழ் மன்றத்துக்கு அனுப்புகிற அந்த கணக்கோட சரக்கோட கணக்கு தெரியாது. அண்ட் இந்த இரண்டாவதாக ஒரு விஷயம் சொன்னேன்ல, இந்த பெட்ரோல் குண்டு வீசின ஒரு கதை சொன்னேன்ல, படிக்காசுன்னு ஒரு பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதிமுக பேரில் மணல் அவர் தான் பண்ணிகிட்டு இருந்தார். ஆறுமுகசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அதுக்கடுத்து படிக்காசுன்னு ஒருவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று பீரியட்லேயே என்னமோ இருந்தார். அவர் தான் இந்த சிவகங்கையில் அந்த டாஸ்மாக்கு பக்கத்தில் மணமகிழ் மன்றத்தை எடுக்கிறார். டாஸ்மாக் கடை அங்கே இல்லைன்னா மணமகிழ் மன்றத்தில் சேல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும். இந்த டாஸ்மாக் கடையை மூடுன்றதுக்காக உள்ளூரில் ஒரு ரவுடியை விட்டு தான் அந்த கடையில் பெட்ரோல் கொண்டு வீச வைக்கிறது. முத முறை வீசினோடனே கடை மேலே விழுந்துருச்சு. ரெண்டாவது முறை வீசுறப்ப தான் அந்த எம்ப்ளாய் அடிபட்டு செத்துட்டான். மூணாவது முறையும் அதே ஆள் வீசுறான். எதுக்குப்பா வீசுறேன்னு கேட்டால், எங்கள் அப்பா இந்த கடையில் தான் குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிறாரு. இதை எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுறது படிக்காசு. ஏன்னா இந்த டாஸ்மாக்கை மூடிட்டான்னா மொத்த சேல்ஸும் அங்கே போயிடும். புரியுதுங்களா? பல கோடி ரூபாய் கொடுத்து அந்த மணமகிழ் மன்ற லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு வியாபாரம் ஆகணும்ல. இது போக இன்னொன்று ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டாக அவர்கள் சொல்வது, என்ன மது தேவையோ அந்த மதுவை இவர்கள் வழங்குவதில்லை. இது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதிகமாக போகிறது, அதிகமான சேல்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா மலிவு விலை மது. நூற்றி ஐம்பது ரூபாய், நூற்றம்பது ரூபா கோட்டரா பாது, நூற்றம்பது ரூபா கோட்டர்னு சொல்கிறாங்க. இதுதான் அதிகம் போகும். லிக்கரை வந்து மூணு ரேஞ்சாக பிரிக்கிறாங்க. Lower range, medium range, premium range. இந்த லோயர் ரேஞ்சோட மூவ்மெண்ட் தான் அதிகம். ஏன்னா வர்றவங்கலாம் அஞ்சு பத்து ரூபா இல்லாமல் இந்த டெய்லி குடிக்கிறவங்க இருக்காங்களா, அவங்கெல்லாம் இந்த லோயர் ரேஞ்சுக்கு தான் வருவாங்க.
நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா குவார்டர். அந்த லோயர் ரேஞ்சு சார மதுவை குறைத்து விட்டு மீடியம் ரேஞ்சு, ப்ரீமியம் ரேஞ்சு மதுவை அதிகமாக சப்ளை செய்கிறாங்க. அதோட குவார்டர் விலை என்ன ஆகும்னா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா ஆகும். நூற்றம்பது ரூபா குவார்டர் குடிக்கிறவன் எப்படி இரநூத்தம்பது ரூபா காசு கொடுத்து வாங்க முடியும்? ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மதுபானங்கள் விற்பனையாகாமல் டாஸ்மாக் அவுட்லெட்ஸில் தேங்கி நிற்கின்றன.